கடவுள் புரிந்த ஒரு மனிதனா சொல்றேன். பெண்கள் விடுதலையோடு சு- சுய உணர்வோடு சு- தன்மானத்தோட வாழ்ந்தால் ஒழிய இந்த நாடு என்ன ஆகாது, முன்னேறாது.
மர்க்கா சொல்லு.
கடவுள் புரிந்த ஒரு மனிதனா சொல்றேன்.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
கடவுள் புரிந்த ஒரு மனிதனா சொல்றேன். பெண்கள் விடுதலையோடு சு- சுய உணர்வோடு சு- தன்மானத்தோட வாழ்ந்தால் ஒழிய இந்த நாடு என்ன ஆகாது, முன்னேறாது.
ஓம் சிம்ராய நமக, ஓம் ஜோதிகாய நமக, ஓம் திரிஷாய நமக.
என்ன சாமி சினிமா ஆர்டிஸ்ட் பேரா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
தம்பி, சினிமாவுக்கும் ஆன்மீகத்துக்கும் அடிப்படையிலே ஒரு சம்பந்தம் இருக்கு.
என்ன சம்பந்தம்?
காமத்தை கட்டுப்படுத்தணும்னு வாலியில சிம்ரானும், அகம்பாவத்தை அழிக்கணும்னு குஷியில ஜோதிகாவும், அதர்மத்தை ஒழிக்கணும்னு கில்லியில திரிஷாவும் சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? அவ்வளவு ஏன் தம்பி, செவன்ஜி ரெயின்போ காலனின்னு ஒரு படம், அதுல சோனியா அகர்வால் என்ன சொல்லியிருக்கிறாங்க?
என்ன சொல்லிருக்காங்க சாமி?
கிளைமேக்ஸ்ல அந்த ஹீரோவை கூப்பிட்டு, காயமே இது பொய்யடா, வெறும் காத்தடித்த பையடா, நான் சொல்ற இடத்துல கைய வையடான்னு சொன்ன உடனே அந்த ஹீரோவும் நோகாம வந்தீங்களா?
பெயர் என்ன?
சாமி என்ன கேட்டீங்க?
அந்த அடிமையின் பெயர் என்ன?
அந்த அடிமையின் பெயர் மைக்கேல் ஜாக்சன்.
அவர் யார்?
ஒக்கா புருஷன். ஏண்டா அத கண்டுபிடிக்க கண்ணாடி வச்சிருக்க, கண்டுபிடிடா.
ம், ம், ம். ஓம் கிரீம் மைக்கேல் ஜாக்சன். இந்த நிமிஷம் முதல் அந்த மைக்கேல் ஜாக்சன் இந்த அம்மாவுக்கு அடிமை.
ஆமாண்டா, எட்ட இருக்கிற வரைக்கும் தாண்டா எல்லாரும் உனக்கு அடிமை. கிட்ட வந்தா தாண்டா தெரியும் யாரு யாருக்கு அடிமை. ஏண்டா?